மீனம் ராசி ஏப்ரல் 9 2025 தின பலன். இன்று மீனம் ராசிக்காரர்களுக்கு பலமான ஆதரவு கிடைக்கும் நாள். குறிப்பாக தாய்மாமன் வகை உறவுகளில் இருந்து கிடைக்கும் ஒத்துழைப்பு உங்கள் மனநிலையை உயர்த்தும். நீங்கள் தடைப்பட்டு வந்த வேலைகளை இன்று முடிக்கத் தேவையான சூழ்நிலைகள் உருவாகும். மனதில் இருந்த சங்கடங்கள் விலகி செயலில் நம்பிக்கை பிறக்கும். உயர் பதவியில் இருப்பவர்கள், அதிகாரிகள் போன்றோருடன் பழகும் வாய்ப்பு உங்களுக்கு ஏற்படும். இந்த சந்திப்புகள் எதிர்காலத்தில் பயனளிக்கக்கூடியவையாக இருக்கும். நண்பர்கள் வழியாக உங்களுக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். நீங்கள் முன்னேற்றத்தை நோக்கி செல்லும் பாதையில் இந்த நண்பர்களின் பங்கு முக்கியமாக இருக்கும். பண விஷயங்களில் சிறு முன்னேற்றம் தெரியும். குறிப்பாக கடன் தொடர்பான பிரச்சனைகள் மெதுவாக குறையத் தொடங்கும். புதிய வருமான வாய்ப்புகள் தோன்றும். கால்நடை, வேளாண்மை போன்ற துறைகளில் ஈடுபட்டுள்ளவர்கள் இன்று லாபகரமான நிலை காணக்கூடிய நாள். நீங்கள் முயற்சி செய்கிறதற்கு ஒத்துழைப்பு கிடைக்கும். அதனால் பயணம் அதிகம் இருக்கும். உடனிருப்பவர்களின் உண்மையான இயல்புகளை புரிந்து கொள்ளும் சந்தர்ப்பம் கிடைக்கும். சிலர் மீது இருந்த நம்பிக்கை இன்னும் வலுவடையும். சிலரிடமிருந்து தூரம் செல்ல வேண்டிய அவசியமும் உண்டாகலாம். இது உங்கள் வாழ்க்கையில் நல்ல திருப்பமாக அமையக்கூடும். இன்று உடல் மற்றும் மனம் இரண்டிற்கும் ஓய்வளிக்கும் நாள். பரபரப்பில்லாமல் அமைதியாக உங்கள் வேலைகளை மேற்கொள்வதற்கான சூழ்நிலை இருக்கும். குடும்பத்தினருடன் நேரம் செலவிடுவதற்கும் இது ஏற்ற நாள். அதிர்ஷ்ட தகவல்கள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. பயணங்கள், புதிய முயற்சிகள் தொடங்க இந்த திசை சாதகமாக இருக்கும். அதிர்ஷ்ட எண் 6. முக்கிய முடிவுகளில் இந்த எண்ணை பயன்படுத்தலாம். அதிர்ஷ்ட நிறம் இளம்பச்சை. உளசாந்தியும் நல்ல அதிர்ஷ்டமும் தரும் நிறம். நட்சத்திர பலன்கள். பூரட்டாதி உறவுகளில் ஆதரவு கிடைக்கும். உத்திரட்டாதி முக்கியமான ஆட்களுடன் புதிய அறிமுகங்கள் ஏற்படும். ரேவதி பணி விவகாரங்களில் லாபம் கிடைக்கும்.